வணக்கம். டைம்ஸ் now கருத்து கணிப்பில் எடப்பாடியை முந்திய விஜய். டைம்ஸ் now நிறுவனம் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கருத்து கணிப்பை தமிழகத்தில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியிடப்பட்டது. இந்த கருத்து கணிப்பில் 27% மக்களின் ஆதரவை பெற்றுள்ளார் முதலமைச்சர் mk.slalin அவர்கள். இதன் மூலம் அவர் முதல் இடத்தை பெறுகிறார். தமிழகத்தில் அடுத்த முதலமைச்சர் அவர் இருக்கலாம் என 27% மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்து உள்ளார்கள். இரண்டாவது இடத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு 18% மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் தற்பொழுதுதான் கட்சியை தொடங்கினார். அவர் கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. முதல் பொதுக்குழு இப்பொழுதுதான் நடந்து முடிந்தது. முதல் மாநாடும் இப்பொழுதுதான் நடந்தது. கட்சியின் அடிப்படை கட்டமைப்பே இப்பொழுதுதான் ஒழுங்கு செய்யப்பட்டு வருகிறது. பூத் கமிட்டி இன்னும் முடியவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகள் அந்த கட்சியின் பேரில் கூறப்பட்டு வந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகம் தொகுதிக்கு 15-20% வாக்கு வங்கியை வைத்துள்ளது என பல்வேறு கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தொடர்ந்து கூறி வருகிறது. அதற்கு வலு சேர்க்கும் விதத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆதரித்தும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகலாம் என 18% மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தினரை மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தில் உள்ள மற்ற மக்களை அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியுள்ளது. ஏனெனில் முதலமைச்சர் mk.slalin அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் முதலிடத்தை பெறுவது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் எதிர்க்கட்சி தலைவர், மிகப்பெரிய பேரியக்கமான அதிமுகவின் பொதுச் செயலாளர், 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர் என பல்வேறு பிம்பங்களை கொண்ட எடப்பாடி பழனிசாமி இரண்டாவது இடத்தை பெற முடியவில்லை என்பது அதிமுகவினருக்கும் தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு 10% மக்கள் மட்டுமே ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அடுத்த முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி ஆகலாம் என 10% பேர் ஆதரவு அளித்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அக்கட்சியினரே கூறி வருகிறார்கள். ஏனெனில் விஜய் கட்சி தொடங்கி ஓராண்டு கூட நிறைவு செய்யவில்லை, அவருக்கு இவ்வளவு பெரிய ஆதரவா என்ற மனக்குமுறல் அவர்களுக்கு உள்ளது. எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு பின்னால் மூன்றாவது இடத்திற்கு வந்துவிட்டார். ஓராண்டிற்கு முன்பு கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்தை பெற்றுவிட்டார். நான்காவது இடத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் உள்ளார். அண்ணாமலைக்கு ஆதரவாக 9% மக்கள் ஆதரவு அளித்துள்ளார்கள். 9% மக்கள் அண்ணாமலை தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சராகலாம் என ஆதரவு தெரிவித்திருப்பது அக்கட்சியினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சீமானுக்கு எந்த நிலை என அவர்கள் இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. சீமானும் இந்த கருத்து கணிப்பில் இருக்கின்றார். அதே சமயத்தில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி அமைத்து போட்டியிடும் என கூறப்பட்டு வருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணாமலை இருக்க மாட்டார், எடப்பாடி பழனிசாமி தான் செயல்படுவார். எனவே நான்காவது இடத்தை பொறுத்தவரையிலும் அது சீமானுக்கு என பல பேர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் சீமான் பல காலமாக கூட்டணி வைக்காமல் தனித்தே அனைத்து தேர்தல்களையும் சந்தித்து வருகின்றார். எனவே அண்ணாமலைக்கு அந்த இடத்தை வழங்கியது சரியில்லை, அந்த இடத்திற்கு சீமானே தகுதியானவர் என பல பேர் கூறி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய்க்கு தற்பொழுதே இரண்டாவது இடம் கிடைத்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக அக்கட்சியினர் கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ச்சியாக களத்தில் இறங்கி போராடி வந்தால் முதல் இடத்தை பெற்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தமிழக மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கும் ஆதரவும் பெருகியுள்ளதை இது நன்கு காட்டுகிறது. விஜய் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டால் தமிழகத்தினுடைய முதலமைச்சரானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என அக்கட்சியினரும் தமிழக மக்களும் தெரிவித்து வருகிறார்கள். நன்றி.